அன்று மாலை வேளையில் சந்தைக்கு புறப்பட்டு கொண்டிருந்தாள் சீதா. வண்டியில் பெட்ரோல் இல்லாததால் கைப்பையை எடுத்துக்கொண்டு நடந்து சென்றாள். கொஞ்ச தூரம் நடந்து போய்க் கொண்டிருந்த போது அவள் தோழியானவள் பிரேமா காரிலிருந்து இறங்கி வந்து, என்னடி சீதா நடந்து போயிட்டுருக்க என்று கேட்டாள். என்னடி சொல்றது, என் வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன செய்வதென்றே தெரியல, வண்டியில பெட்ரோல் இல்லை, அதனால தான் நடந்து போயிட்டுருக்கேன் என்று கவலையோடு சொன்னாள். நீ கவலைப்படாத, பின்ன கவலைப்படாம என்னடி செய்யறது, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் சொல்கிற மாதிரி கேளு என்று சொன்னாள் பிரேமா. நீ எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் நீ வாங்குற சம்பளம் உன் வீட்டில் தங்குறதில்ல. பண கஷ்டம் வீட்டையே சுற்றி சுற்றி வருது, வரவுக்கு மீறிய செலவு வருது, இதான உன்னோட கஷ்டம் என்று கேட்டாள். எப்படி கரெக்டாக சொல்கிற? இப்படி தாண்டி என் வாழ்க்கை ஓடுது என்று சொன்னாள் சீதா. இங்கே பாரு சீதா, உடனே இந்த பொருட்களை எல்லாம் உன் வீட்டில் இருந்தா தூக்கி எறிந்து விடு என்றாள். என்னடி சொல்கிற, என்ன பொருளெல்லாம் சொல்லு பார்க்கலாம். முதல்ல உடைஞ்ச முகம் பார்க்குற கண்ணாடி, உடைந்த கண்ணாடி பாட்டில்கள், இது போன்ற உடைந்த கண்ணாடி பொருட்கள் உன் வீட்டில் இருந்தா உடனே அதை தூக்கி வெளியே போடு. அப்புறம் ஓடாத கடிகாரம், உபயோகப்படுத்தாத தையல் மிஷின், உபயோகப்படுத்தாத பழைய காலத்து பொருட்கள் ஏதாவது வச்சிருந்தா ஒன்று அதை உபயோகப்படுத்து, இல்லையா அதை தூக்கி பரண் மேலே போட்டு வை. நீ உபயோகப்படுத்துகிற பொருள் பக்கத்தில் வைக்காத. இன்னொரு விஷயம், நீ உபயோகப்படுத்தாத காலணிகள், சேலைகள், துணிகள் இதையெல்லாம் அப்படியே வைத்திருக்காத. உனக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு மீதி வேற யாருக்காவது கொடுத்து விடு. இதையெல்லாம் செஞ்சாலே போதும், உன் கூட இருக்கிற எதிர்மறையான ஆற்றல் எல்லாமே போயிடும், நேர்மறையான எண்ணங்கள் எல்லாமே உனக்கு வந்துடும். அப்போ நீயும் வாழ்க்கையில் முன்னேறி வருவ. அப்போ நான் இன்றைக்கே போயிட்டு என் வீட்டில் இருக்கிற என்னென்ன தேவையில்லாத பொருட்கள் இருக்கிறதோ அதை எல்லாத்தையும் எடுத்து உபயோகப்படுத்துகிற மாதிரி இருந்தால் யாருக்காவது கொடுத்துட்றேன். அதை உபயோகப்படுத்த முடியலைன்னா அதை பொருளை தூக்கி போட்டுடுறேன். சரி, முதல்ல போய் நான் அந்த வேலையை பார்க்குறேன் என்று சொன்னாள். பிரேமா, ரொம்ப நன்றி பிரேமா, நான் முதல்ல போய் இந்த வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காய்கறிகளை வாங்குறேன் என்று மடமடவென வீட்டிற்கு சென்றாள்.